அந்த மஹ்ஷரிலே எழுப்பப்படக்கூடிய முறை. நம்ம என்ன நினைச்சிருக்கோம்? சும்மா சூர் ஊதணும்னு அப்படி எந்திரிச்சிருவோம்னு நினைச்சிருக்கிறோம். அல்லாஹ் அப்படி எழுப்ப மாட்டான். ஒவ்வொரு பாவத்திற்கு தக்கவாறு ஒவ்வொருவர்களையும் அல்லாஹ் எழுப்புவான். அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அந்த அடியான் கியாமத் நாள்ல அந்த கபூர்ல இருந்து எழுப்பும் பொழுது அந்த பாவிகள், அந்த காபிர்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வார்கள், அந்த எழுப்பக்கூடிய முறையிலேயே நாம் அழிந்து விட்டோம், நாம் நாசமாகி ஆகிவிட்டோம். மலக்குமார்களுடைய அந்த படைகளை பார்த்தவுடன் அல்லாஹ் சூரத்தில் கியாமாவிலே பேசுவான். இதையும் ஐனல் மஃபர் கல்லா லா வஸர் இலா ரப்பிக யௌமைஇதினில் முஸ்தகர் யுனப்பவுல் இன்சானு யௌமைஇதின் பிமா கத்தம வ அخر. அந்த கபூர்ல இருந்து எந்திரிச்ச உடனே ஓட்டுவான். என்ன செய்வான்? அடியான் ஓடுவான், ஓடுவான், ஓடுவான். அந்த மலக்குமார்களை பார்த்தவுடன், அல்லாஹ்வை பார்த்தவுடன், அந்த நாளினுடைய திகிலை பார்த்தவுடன் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே ஓடுவான், ஓடுவான், ஓடுவான். அவனுடைய ஓட்டத்தை அங்கே முடிப்பான். அங்கே மலக்குகளினுடைய கூட்டம் நின்று கொண்டிருக்கும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், யா மஅஷரல் ஜின்னி வல் இன்ஸ், ஓ மனித கூட்டமே, ஜின் கூட்டமே, எங்கே ஓட முடியும்? ஓடிப்பார். அல்லாஹ் பேசுவான், ஓடு ஓடு ஓடு. இனிஸ்ததாத்து மன் தன்ஃபுது மின் அக்தாரி ஸமாவாத்தி வல் அர்த், வானத்தையும் பூமியினுடைய எல்லைகளில் உங்களால் ஓட முடியுமா? ஃபன்ஃபுது, ஓடு. அங்கே நம்முடைய மலக்குமார்களுடைய கூட்டம் நிற்கும். அப்ப அன்பார்ந்த அந்த பூமி எப்படிப்பட்ட பூமியாக இருக்கும்? அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், யௌமுன் துபத்தலுல் அர்த், அந்த பூமியை வேறொரு பூமியாக மலக்குகள் வருவார்கள். அதற்கடுத்து என்ன? அல்லாஹ் வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைஇதின் சமானியா, இந்த நாம் வாழக்கூடிய பூமியை தான், இங்கேதான் மஹ்ஷர் நிகழும். வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக, அடுத்து 7 வானங்கள் உடைக்கப்பட்டவுடன் அல்லாஹ்வுடைய அர்ஷை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த 8 மலக்குமார்கள் அர்ஷை சுமந்தவர்களாக இந்த பூமிக்கு வர வேண்டுமேயானால் எப்படிப்பட்ட ஒரு பலமான பூமியாக, எப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிகுந்த பூமியாக, எப்படிப்பட்ட ஒரு விசாலமான பூமியாக இந்த பூமி மாற்றப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னார்கள். ஒரு தோலை பதனிடுபவன் யாரு? ஆட்டு தோலை வெயிலிலே பதனிடும் பொழுது 4 பக்கமும் பிடித்து இழுப்பதை போன்று மலக்குமார்கள் இந்த பூமியை 4 பக்கமும் பொட்டி இழுத்து ஒரு சமதளவுக்கு ஆக்குவார்கள். அடுத்து அல்லாஹ் இது மாத்திரமா, வஜியா யௌமைதின் பிஜஹன்னம், நரகத்தை இழுத்து கொண்டு வரப்படும். எதை கொண்டு வரப்படும்? நரகத்தை அல்லாஹ் பேசுகிறான். வஜியா யௌமைதின் பிஜஹன்னம், அந்த மஹ்ஷரினுடைய நாளிலே மக்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கும் பொழுது நரகத்தை இழுத்து கொண்டு வருவார்கள். இன்றைக்கு சில நபர்கள் சொல்கிறார்கள், நரகம் எல்லாம் படைக்கப்படவில்லை, சொர்க்கம் எல்லாம் படைக்கப்படவில்லை, கியாமத் நாளுக்கு பிறகு அல்லாஹ் படைப்பான். மூடர்கள், குர்ஆன் ஹதீஸை விளங்காத முட்டாள்கள். அல்லாஹ் சொல்கிறான், நாளைக்கு மறுமையிலே அந்த மஹ்ஷர் இந்த பூமியிலே அல்லாஹ் உருவாக்கக்கூடிய அந்த புதிய பூமியிலே அந்த நரகத்தை இழுத்து கொண்டு வருவோம். அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹ் விளக்கம் சொன்னார்கள், அந்த நரகத்தை இழுத்து கொண்டு வருவதற்காக வேண்டி நரகத்தை சுத்தி 70,000 சங்கிலிகளை அல்லாஹ் போட்டிருக்கிறான். ஒவ்வொரு சங்கிலியையும் இழுப்பதற்கு 70,000 மலக்குகள். எத்தனை மலக்குகள்? எத்தனை மலக்குகள்? ஒரு மலக்கினுடைய ஆற்றல் எவ்வளவு தெரியுமா? ஒரு மலக்கு உன்னுடைய ஆற்றல் சர்வ சாதாரணமாக இன்றைக்கு நம்முடைய பார்வைக்கு தெரியக்கூடிய சூரியனை விட பெரியதாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை சர்வ சாதாரணமாக 10-15 ஒரே தடவையில் பிச்சு இந்த உலகத்தின் மீது எரியக்கூடிய ஆற்றல் உடையவர். ஒரு மலக்கு தன்னுடைய ஒரு ரெக்கையை விரித்தால் இந்த பூமி தாங்காது. அப்படிப்பட்ட 70,000 மலக்குகள் ஒன்று சேர்ந்தால்தான் ஒரு சங்கிலியை இழுக்க முடியும் என்று சொன்னால் அந்த நரகம் எப்படிப்பட்ட பயங்கரமா இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சஹாபாக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். எல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி முழுவதும் நான் ஒவ்வொன்றுக்கும் இந்த டாபிக் வந்து நம்பர் சொல்ல முடியாது, தொடர்ச்சியா போறதுனால சஹீஹுல் புகாரில கடைசி பாகம், சஹீஹ் முஸ்லிம்ல கடைசி பாகத்துல இந்த நான் சொல்லக்கூடிய எல்லா செய்தியும் வரும் இன்ஷா அல்லாஹ். பாருங்க. அதனால ஒவ்வொரு இதுக்கு நம்பர் சொல்லிட்டு போனா நேரம் ஆயிரும். அதனால நான் என்ன செய்யறேன், அந்த நம்பரை சொல்லாம நீங்க இன்ஷா அல்லாஹ் அப்படி உங்களுக்கு ஆதாரம் தேவை என்று சொன்னால் நான் சொல்லக்கூடிய எல்லா செய்தியும் சஹீஹ் புகாரினுடைய கடைசி பாகம், சஹீஹ் முஸ்லிமுடைய கடைசி பாகம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நரகத்தை பற்றி பேசினார்கள், சஹாபாக்களோடு பேசிட்டு இருந்தார்கள். திடீர் என்று ஒரு சப்தம் கேட்டது. ரசூலுல்லாஹ் கேட்டா, இது என்ன சப்தம் தெரியுமா? ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், இது என்ன சப்தம் தெரியுமா? அல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ் அறிந்தவன், அல்லாஹ்வுடைய தூதர் மிக அறிந்தவர்கள். சொன்னார்கள், 70 ஆண்டுகளுக்கு முன்னால் மலக்குமார்கள் நரகத்தினுடைய ஓரப்பகுதியில் இருந்து ஒரு கல்லை போட்டார்கள். இன்றைக்குத்தான் 70 ஆண்டுகள் கழித்து இன்றைக்குத்தான் அதனுடைய கீழே போய் அந்த கல் முட்டி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இப்படிப்பட்ட ஆழமான நரகத்தை அல்லாஹ் உங்களை கொண்டு நிரப்புவான். நரகம் பேசும், எல்லா பாவிகளையும் நரகத்தில் கொட்டினால் கூட ஹலிம் தலாத் வதகூலு ஹல் மின் மஸீத், அல்லாஹ் பேசுவான், நரகமே போதுமா? வதகூலு ஹல் மின் மஸீத், இறைவனே இன்னும் இருக்கிறதா? உலகத்திலே நல்லவர்கள் அதிகமா கெட்டவர்கள் அதிகமா? கெட்டவர்கள் தான் அதிகம். சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது சொர்க்கவாசிகள் நாங்க பார்த்தா நரக சொர்க்கவாசிகள் கம்மி தான். அப்ப எல்லா பாவியையும் அந்த நரகத்திலே போட்டால் கூட அந்த நரகம் திருப்தி அடையாது. அந்த அளவிற்கு விசாலமானது. இந்த நரகத்தை அன்றைய தினத்திலே இழுத்து கொண்டு வரப்படும். அடுத்து வஉஸ்லிஃபத்துல் ஜன்னத்துலில் முத்தகீன், அல்லாஹ் முத்தகீன்களுக்காக வேண்டி தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சொர்க்கம் அதையும் இழுத்து கொண்டு வரப்படும். சொர்க்கம், அல்லாஹ் அக்பர், எத்தனை கோடி மரங்கள்! ஒரு மரத்தினுடைய நிழலை ஒருவன் பயணிக்க வேண்டுமேயானால் பல நூறு வருடங்கள் குதிரையிலே பயணித்தால் கூட பயணிக்க முடியாது என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சொர்க்கத்திலே ஒரு மரம், எத்தனை கோடி மரங்கள்!
அல்லாஹ் இறுதியாக சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய ஒரு அடியானுக்கு இந்த உலகத்தை விட 10 மடங்கு அதிகமான சொர்க்கம். தெரியுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அழகான ஒரு வரலாறை சொன்னார்கள். கண்களில் எல்லாம் நினைத்து பார்த்தால் கண்ணீர் வரணும். ஒரு அடியான் கடை சொர்க்கம், எப்படிப்பட்ட சொர்க்கம்! அந்த சொர்க்கத்தை இந்த பூமிக்கு இழுத்து கொண்டு வரப்பட வேண்டுமானால் இந்த பூமி எப்படிப்பட்ட விரிப்பாக விரிக்கப்படணும். இதுதான் நமக்கு உண்டான தலைப்பு. ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு அடியான் எல்லாம் நரகத்திலேயே கிடப்பான். கடைசி அணு அளவு அவனிடத்திலே தௌஹீத், ஈமான், இஸ்லாம், ஏகத்துவம், கடைசி ஒரு அணு அளவு இருக்கும். ஒண்ணுமே கிடையாது, ஒரு அமலும் செஞ்சிருக்க மாட்டான். ஆனா லா இலாஹ இல்லல்லாஹ் அவன்கிட்ட பிரச்சனை இல்லை. எல்லா வேதனையும் வாங்கி கொண்டே இருப்பான். அல்லாட்ட பேசுவான், யா அல்லாஹ், என்னை எல்லாம் இந்த காபிர்களோடு போட்டு கேவலைப்படுத்துகிறாயே, இந்த காபிர்கள் எல்லாம் என்னை கேவலப்படுத்துகிறார்கள், நரகத்தினுடைய மேலே கொண்டு வா. நரகத்தை பொறுத்தவரை கீழே போக போக வேதனை அதிகம். புரியுதா உங்களுக்கு? அப்படிதான் ஒரு நெருப்பு மேல கையை வச்சு பாருங்க, லேசா சுடும். கொஞ்சம் கீழே போங்க இன்னும் கொஞ்சம் சுடும். ஃபுல்லா போனா இது அப்படிதான். அப்ப அல்லாட்ட பேசுவான் முதல்ல அந்த அடியான், யா அல்லாஹ், இந்த காபிர்களோடு நான் கிடக்கிறேன், எனக்கு கேவலமா இருக்கு யா அல்லாஹ், என்னை மேல கொண்டு வா யா அல்லாஹ். அல்லாஹ் பேசுவான், உனக்கு வந்து இதுக்கு மேல எதுவும் கேட்க கூடாது, இதுக்கு மேல கேட்கவே கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா வ இஸ்ஸதிக் வ கரமிக், உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பானா. என்ன சொல்லிட்டு இருப்பானா? கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன். கடைசி அல்லாஹ் அப்படி மேல தூக்கி வச்சிருவான். கொஞ்ச நாள் இல்ல மாஷா அல்லாஹ், அப்படி அல்லாஹ் நாடக்கூடிய நாட்கள் வர கொஞ்ச நாளைக்கு அப்படியே கிடப்பானா. அடுத்து என்ன செய்வானா, யா அல்லாஹ், என்னை என்ன செஞ்சிரு, இந்த நரகத்திலிருந்து மட்டும் என்னை வெளியாக்கிரு, இந்த நரகத்திலிருந்து மட்டும் என்னுடைய முகத்தை திருப்பி விடு, வேற எதுவுமே கேட்க மாட்டேன். ஒயில கையப்பன ஆதம், அட ஆதமின் மகமே நாசம் உண்டாகட்டும். அதாவது வந்து இந்த நாசம் என்பது வந்து ஒரு சந்தோஷத்தில், அதாவது அரபியில சில வார்த்தைகள் இருக்கிறது, அதனுடைய பொருளை உணர மாட்டோம், பொருளை நாட மாட்டோம், பொதுவாக சொல்லுவோம். அட என்னடா இப்படி மோசடிக்காரனா இருக்கிற, ஒண்ணுமே கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன், என் மேல எத்தனை சத்தியம் பண்ண, இதுக்கு மேல எதுவுமே கேட்க கூடாது, கேட்க மாட்டான். அல்லாஹ் அவனுடைய கருணையை பாருங்க. சரி போ, அல்லாஹ் தூக்கி போட்டு என்ன செய்வான், ஹயாத்துல் மான் சொல்லி அவனுடைய உடம்பெல்லாம் காயமா இருக்கும். அப்போ ஒரு நீர் இருக்கு, அதுல குளிப்பாட்டினோமே ஆனால் அவன் அப்படி ஒரு புதிதாக மழை பெய்து எப்படி ஒரு காளான்கள் ஒரு புல்லுகள் புதிதாக முளைத்தால் எப்படி அழகாக முளைக்குமோ அதே போன்று அவனுடைய உடம்பெல்லாம் அல்லாஹ் மாத்திடுவான், சூப்பரா முளைச்சிருவான். முளைச்சிட்டு கொஞ்ச நாளைக்கு அதிலேயே கிடப்பான், கடந்துகிட்டே கிடப்பான், கொஞ்ச நாளைக்கு அப்படி போய்கிட்டு இருக்கும். அடுத்து அந்த சொர்க்கத்தினுடைய சப்தங்களை ஒசையன அதனுடைய அந்த அழகுகளை எல்லாம் அந்த தூரத்துல இருந்து பார்ப்பான். பார்த்த உடனே அவனுக்கு ஆசையா, அல்லாஹ் இந்த சொர்க்கம்லாம் எனக்கு வேண்டாம் யா அல்லாஹ், இந்த சொர்க்கத்தினுடைய வாசல்ல என்னை விட்டு அதை பார்த்துக்கிட்டே என்னுடைய வாழ்க்கையை நான் விட்டு ஓட்டுறேன். சஹீஹ் புகார்ல வருது, படிச்ச கிதாபு தௌஹீதுல கடைசி ஒரு ஹதீஸ்ல அழகான முறையில ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், கடைசி திருப்பி அல்லாஹ் என்ன வயலக்க யப்ன ஆதம், உனக்கு நாசம் உண்டாகட்டும். என்னடா இவ்வளவு மோசடிக்காரனா இருக்கிற, எவ்வளவோ சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி எத்தனையோ சத்தியம்லாம் பண்ணியே, இஸ்ஸத்திக் உலகத்துலதான் எனக்கு மாறு செஞ்ச, இப்பவும் என்ன செஞ்சிட்டு இருக்க. சரி யா அல்லாஹ், அடுத்து அல்லாஹ்விடத்திலே அவன் பேசுவான். அல்லாஹ் அக்பர், யா அல்லாஹ், நான் உன்னுடைய அடியான், பாவப்பட்ட அடியான், காபிர்களோடு என்னை இணைத்து கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். சரி போன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அந்த சொர்க்கத்தினுடைய வாசல்ல விடுவான். கொஞ்ச நாளைக்கு போகும். கடைசி அல்லாஹ்ட்ட கேட்பான், யா அல்லாஹ் இந்த சொர்க்கத்தை மட்டும் தந்துரு யா அல்லாஹ். கடைசி அல்லாஹ் சொல்லுவான், சரி உள்ள போடா. சொர்க்கத்துக்கு போய் பாப்பா, உள்ள ஒன்னா எல்லாத்துக்கும் டிராபிக் ஜாமா இருக்கும், ஒரு அறை அங்க இருக்காது, ஒரு இடமும் இருக்காது. திருப்பி அல்லாஹ் தருவான், யா அல்லாஹ் என்ன சொர்க்கத்துக்கு போச்சுன்னா ஒண்ணுமே இல்ல. அடியானே உனக்கு எப்படிப்பட்ட சொர்க்கம் வேண்டும் நினைத்துப்பார், தமன்னி ஆசைப்படு. ஆசைப்பட்டுட்டேன் யா அல்லாஹ், எனக்கு போன ஆசைப்படு. அவன் ஆசைப்படுவான். அடுத்து அல்லாஹ் எடுத்து கொடுப்பான், இதெல்லாம் நீ ஆசைப்படுறா. அல்லாஹ் அக்பர், எப்படிப்பட்ட கருணையாளன். இப்படிப்பட்ட கருணையாளனுக்கு மாறு செய்வதற்கு நம்முடைய வாழ்க்கையில எப்படி துணிவு வந்தது. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்லுவான், இதை தான் நீ ஆசைப்படு, அல்லாஹ் எடுத்து கொடுப்பான். இதை இதை ஆசைப்படுறா, இப்படி இப்படி ஆசைப்படு சொல்லுவான். யா அல்லாஹ் போது, யா அல்லாஹ் போது, யா அல்லாஹ். சரி உள்ள போய் பாரு, போ, உனக்கு சொர்க்கம் தயாரா, உள்ள போ, ஒண்ணுமே இருக்காது. யா அல்லாஹ் நீ கேலி அடிக்கிறாயா? இந்த வார்த்தை வருகிறது. சொல்ல, அனல் மலிக்கடா, நான் அரசன், போ உள்ள போ, நீ நினைத்ததை விட இதை விட அதிகமான 10 மடங்கு. மற்றொரு ரிவாயத்தை அபூ ஹுரைரா அறிவிக்கிறார், நீ வாழ்ந்த உலகத்தை விட 10 மடங்கு அதிகமான சொர்க்கம் உனக்கு உண்டு. அல்லாஹ் அக்பர். ஒரு அடியான், இறுதி அடியானுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சொர்க்கத்தினுடைய மதிப்பு அவன் வாழ்ந்ததை விட 10 மடங்கு. அப்ப எத்தனை கோடி அறைகள்! அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொர்க்கத்தினுடைய அறைகளை நீங்கள் எப்படி இந்த உலகத்திலே நட்சத்திரத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ இதே போன்று சொர்க்கத்திலே அறைகள் இருக்கும். பார்த்தா குவியல் குவிய குமி குமி, என்ன முடியுமா நட்சத்திரத்தை? என்ன முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் அறைகளை படைத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தை இழுத்து கொண்டு வருவான். அப்ப அந்த பூமி எப்படிப்பட்ட ஒரு பூமியாக இருக்கணும்?